தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கடக ராசிக்கு ஒரு பிரச்சனைனா அதை நாசுக்கா கையாள தெரிஞ்சவங்க. யாருடைய பொல்லாப்பையும் சம்பாதிக்காம காரியத்தை கண்ணும் கருத்துமா முடிச்சுக்க கூடியவங்க. அப்படின்னா ரொம்ப வந்து கெட்டிக்காரங்களோன்னு கேட்டீங்கன்னா கெட்டிக்காரங்க தான். ஆனாலும் ஒருத்தவங்க மனசை கூட நோகடிக்க மாட்டாங்க. தப்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல விதத்துல வழிகாட்டக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்க கூடியவங்க. இவங்களுடைய திறமைக்கு வந்து இவங்களை தவிர்த்து வேற யாரையுமே ஈடு இணை வைக்க முடியாது. kadagam ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே மத்தவங்க எல்லாம் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா மொத்த பொறுப்பையும் இவங்க ஏத்துப்பாங்க. கடகராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் இவங்க தலையில தான் இருக்கும். யாருக்கும் கொடுக்க வேணாம். தன்னால போய் தலையை கொடுக்கறதுல கடகத்தை மிஞ்சிக்க ஆட்களே கிடையாது. kadagam ஒரு சில நாட்கள்ல யோசிக்கும், நம்ம தான் எல்லாருக்கும் ஓவரா இடம் கொடுக்கிறோமா அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் அதிலிருந்து இவங்களால மீண்டு வர முடியாது. சதா நேரமும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தாலும் இவங்களை பத்தி யோசிக்க ஒரு ஜீவன் கூட கிடையாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிறதுனாலயே மற்றவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு என்ன இவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிறீங்க. பாக்குறவங்க எல்லாருக்கும் ஏகபோக வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி தெரியும். ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை நிலை. ஒவ்வொரு நிமிஷமும் முள்படுக்கையில போயிட்டு இருக்க மாதிரி இப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடிய கடக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இது நடந்தே தீரும் அப்படின்னு போட்டிருக்கேங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சிங்கிறது வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போ எது வரைக்கும் அங்க இருக்கிறார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்காரு. சோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறாருங்க. அப்ப குரு சுக்கிர இணைவு அங்க நடக்குது. அப்ப இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதுல சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்னு எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். சோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பயிற்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் கிடைக்க போகிறது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பயிற்சியால என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடம், உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்றாருங்க. சோ இதுவரை பதினோராம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்ப பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து அங்க குருவோடு இணைவு பெற்று இப்ப பலனை கொடுக்க போறார். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் அப்படின்னா நான்கு குறியவன், சுகத்தை கொடுக்க கூடியவன், வீடு வண்டி வாகனத்து காரணகர்த்தாவாய் இருக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். அவரு போய் பன்னெண்டுல மறைஞ்சிருக்காருங்க. அதே போல லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் போய் பன்னெண்டுல இருக்கு. அப்போ நமக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுமோ அப்படிங்கிற பயம் வந்து நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அப்படிலாம் இல்லைங்க, சுக்கிரனும் குருவும் இணைந்து பன்னெண்டாம் இடத்தை வலுப்படுத்துறாங்க அப்படின்னு அங்க எடுத்துக்கணும். அப்போ விரயம் ஏற்படுத்தும், கண்டிப்பா விரயம் இருக்குங்க. ஆனா இந்த விரயம் சுப விரயங்களாக கன்வெர்ட் ஆயிரும் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அப்ப என்னெல்லாம் பண்ணுவீங்க? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, தனக்கு தேவையான ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டு கிரகங்களும் பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. அப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பன்னெண்டாம் இடத்தை வலுப்படுத்துறதுங்கிறது அர்த்தம்ங்க. முதல்ல தூக்கம், தூக்கம் நல்லா வருங்க. அப்ப தூக்கம் நல்லா வருது அப்படின்னா என்ன? உங்க ஆசைகள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப தூக்கம் நல்லா வரும். இதுவரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமா மனக்குழப்பம், மன சங்கடம் எதுவும் தெளிவா இல்லாத ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ தூக்கம் வர வைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த பன்னெண்டாம் இடம். அப்ப நிறைய கடகராசி அன்பர்கள் இப்ப வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமா உருவாக்கும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல போய் தொழில் தொடங்கணும், வெளிநாட்டுல இருந்து பணங்களை கொண்டு வரணும் அப்படின்னு என்ன ஓட்டத்தோடு இருக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே இது வந்து பெரும் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ரெண்டு பணக்கார கிரகங்கள், சுக்கிரனாலும் பணம் தான், குருனாலும் பெரிய பணம். அப்ப பெரிய பணம் அப்படிங்கிறது என்ன?
எல்லாமே பணம் பணம் சேரும்போது பெரிய பணமா மாறுது அப்படின்னு அர்த்தங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையுமே ஏற்படுத்த போறதில்லை. அப்ப தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த காலகட்டத்துல கட்டாயமா இருக்குதுங்க. அப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் அதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், இல்லைன்னா வெளி மாநிலத்துல வேலை கிடைக்கும். பன்னெண்டு என்பது நகருதல் அப்படின்னா என்னன்னா டிரான்ஸ்ஃபர், அதாவது இடமாற்றம். டிரான்ஸ்ஃபர் கட்டாயமா உண்டுங்க. இந்த டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கட்டாயமா கிடைக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயம் பணம் வரணும்ல, அப்ப ப்ரொமோஷன் கொடுத்தாகணும். அப்ப ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கவங்களுக்கு கட்டாயமா ப்ரொமோஷன் உண்டுங்க. அடிஷ்னல் ஜாப், அதாவது ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கவங்க இன்னொரு வேலையை செய்து ஒரு பணத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப வருமானம் வரும், அதற்குண்டான செலவுகளும் செய்வீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப ஆறாம் இடம்ங்கிறது என்ன? கடன். அப்போ கடன் என்கின்ற அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமா உண்டுங்க. ஒண்ணு கடன் வாங்குவீங்க, இல்லைன்னா கடனை அடைப்பீங்க. கடன்கிற வார்த்தைகள் உங்க குடும்பத்துல உங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நிச்சயமா நடக்கும். கடன் வாங்குவதற்கு வங்கியில அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா கட்டாயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா கடன் கிடைக்குங்க. குருனா வங்கி. ஸோ ஆறாம் இடத்தை பார்க்குது, கண்டிப்பா கடன் கிடைக்கும், கடன் உண்டு. கடன் நீங்க சுப கடன்களா கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா, ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, குழந்தைகளோட படிப்புக்காக செலவுக்கு கடன் வாங்குறது, இந்த மாதிரி கண்டிப்பா வங்கியில நீங்க கடன் வாங்கலாம். இல்ல திருமணம் சார்ந்த சுப விஷயங்களுக்காக கடனை வாங்கலாம். வெளிநாட்டுல குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக கடன் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி கடன்கிறது வந்து நீங்க கட்டாயமா வாங்குவீங்க. அதை வந்து சுப கடன்களா மாத்திக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வந்து இந்த காலகட்டத்துல வரும். அதை வந்து முற்றிலும் தவிர்த்துடுங்க, சரிங்களா? மேடம் எதிர்ப்பு பகை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எதிர்ப்பு இருக்கும், பகை இருக்கும். அதுக்குள்ள போவீங்க, ஆனா அது ஈஸியா சமாளிச்சிருவீங்க, அதுல வெற்றியும் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்ப்புகளோடு போராடி அதை வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டுங்க. கடந்த ரெண்டு வருஷமா ஒரு போராட்டம் இருக்கு, எதிரியோட சேர்ந்து இருக்கிறேன், வெளியில வரவும் முடியல, மனம் பாதிக்கப்பட்டிருக்கு, வேலையை விடவும் முடியல, இருந்தே ஆகணும். இப்போ ஒண்ணு நீங்க அந்த இடத்த விட்டு விலகிருவீங்க, இல்லைன்னா எதிரிகள் அந்த இடத்த விட்டு விலகிருவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு நல்ல தூக்கத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இந்த கடகத்திற்கு. இந்த காலகட்டம் நிச்சயமா இருக்க போகுது. குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்தாலே பணம். குருனா பெரிய பணம், சுக்கிரனா பண கையிருப்பு, பணம், இது ரெண்டுமே சேர்ந்திருக்கு. அப்ப பணத்துல பிரச்சனை இல்லை, பண விஷயத்துல எந்த தொந்தரவும் ஏற்படுத்த போறதில்லை, சரிங்களா? கட்டாயமா பண வரவு தாராளமா உண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கே வெளிநாட்டு பணம் வரும், டாலர்ல வரும், இல்லது அந்நிய மதத்தினர் மூலமாக பணம் வரும், அல்லது உங்களுக்கு ஆன்மீக வழியிலும் பணம் வரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு மூலமாக, பெரிய மனிதர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, அவங்கள் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து வருங்க, நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாகவும் பணம் வரும். எப்படியோ ஒண்ணு உங்களுக்கு பணம் வந்து நிச்சயமா பணப்புழக்கம்ங்கிறது நிச்சயமா அந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். குரு சுக்கிரன் இணைந்தாலே உறவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. குரு நல்லவருக்கு நல்லவன், நேர்மையான வழியில போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவருங்க குரு. ஆனா சுக்கிரனுங்கிறது எப்படின்னா பணத்தை அனுபவிக்கணும், அது எந்த வழியில வந்தாலும் சரி, ஆனா பணம் கிடைச்சா போதும். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? குருங்கிறது நல்ல வழியில வர பணத்தை ஏத்துக்க போறவரு, சுக்கிரன்கிறது பணம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இப்ப இது ரெண்டுமே எப்படி இருக்காங்கன்னா எதிர்த்தன்மை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு குரு கிழக்க போச்சுன்னா சுக்கிரன் மேக்க போகும். அப்ப இது வந்து எதிர்த்தன்மை, சரிங்களா? அப்ப இந்த எதிர்த்தன்மை இருக்கும்போது எதிர்வாதங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்ப ஒரே விஷயம், சுக்கிரன்கிறது களத்திர காரகன் அல்லவா? அப்போ களத்திரம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு செயல்படுங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்கள், அதாவது ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் சார்ந்த விஷயத்திலையுமே, பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருப்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லது. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பயணம் செஞ்சார். ஸோ அப்போ உங்க எண்ணங்கள் என்ன இருக்கும்னா குழந்தை பற்றிய சிந்தனை, குழந்தைகளுக்கு செலவு செய்வது, தொழிலை பற்றிய சிந்தனை, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலுக்காக செலவு செய்வது, தொழிலுக்காக இயந்திரங்களை வாங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது, அதற்கான கடனை வாங்குறது, இந்த மாதிரி தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள், குழந்தைகளை பற்றிய எண்ண ஓட்டங்கள் மேலோங்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கும். ஆகஸ்ட் முடிஞ்சு அப்புறம் நீங்க இது எல்லாத்தையுமே செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க, நல்ல வகையில செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. அடுத்து ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றார். சோ இந்த காலகட்டத்துல மட்டும் நீங்க கவனம் கவனம் கவனம், எல்லாத்துலயுமே நீங்க கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதி சுக்கிரன், அவர் போய் பன்னெண்டுல இருக்கிறாருங்க. அப்ப வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ராகுனா பாம்பு கிரகம். அப்போ ராகுனா என்னது? பிரம்மாண்டம். அப்போ ஒரு சிலர் பிரம்மாண்டமான தன்மைகளை உங்களுக்கு உருவாக்கும். அதுல உங்களுக்கு நல்ல தசா புத்தி நடக்குதுன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பெரிய வீடு கட்டுறது, பெருசா ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி இருக்கும். ஆனா அதே தசாநாதன் புத்திநாதன் கெட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு சனி தசை நடக்குது, இல்ல எட்டாம் அதிபதி தசை நடக்குது. சோ இந்த மாதிரி பாவ கிரகங்களின் தொடர்புல இருந்து ஒரு தசை நடக்குதுன்னா இந்த காலகட்டங்களை ரொம்ப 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 கவனமா செயல்படணுங்க இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்துல செயல்படுறாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. கடன் கிடைக்கும். கடன் பற்றிய சிந்தனைகள், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், வேலை மாறுறது, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு சிந்தனைகள், டிராவல் பண்றது, ஆன்மீக எண்ணங்கள், aanmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் திருப்பணிகளுக்காக நீங்க உங்களுடைய உதவி செய்து, ஸோ இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்துல உருவாகும்.
அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் அப்படின்னாலும் அந்த இடத்துல சில நல்ல விஷயங்களும் முதலீடுகளும் இந்த இடத்துல தான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு திடீர் லக்கும் திடீர் எதிர்பாராத சில நன்மைகளும் சில நல்ல மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதாங்க செய்யுது. இப்போ வரைக்கும் நமக்கு பலன்கள் பார்த்துருக்கோம். இன்னும் விரைவான பலன்கள் நான் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தைரியம் உண்டாகும். எதுலேயுமே லாபத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருங்க. எல்லா நன்மையும் உண்டாக்கி உடல் ஆரோக்கியம் பெறும். வாக்கு வன்மையால எந்த காரியத்தையுமே சுலபமா செஞ்சு முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் எதிர்கால நலன்ல அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலை செஞ்சு முடிச்சிருவீங்க. சரிங்களா? அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு ஆலோசனையில ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க போகுதுங்க. எதிலும் முன்னேற்றம் உண்டாகும். ஓகேங்களா? இப்ப இன்னும் விரிவான நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கும்போது இன்னும் கூடுதல் தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில மிருகசீரிஷ நட்சத்திரம் சின்ன விஷயங்களை கூட மன நிறைவு தரும்படி இருக்கும். அரசியல் துணையினருக்கு சில நட்பலன்களை ஏற்பட்டாலும் சிறு மன கஷ்டங்கள் அவ்வப்போது வந்து உண்டாகுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப தீர ஆலோசிச்சு எதையுமே செய்யறது அதை விட சிறப்புங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்கலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். எதிர்பாலினத்திடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மாணவர்களின் கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணம் கட்டாயமாக உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். எதையுமே செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும். பணம் வருவது ரொம்ப அதிகரிக்குங்க. எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. மற்றவர்களுக்கு வழிய சென்று உதவி செய்யறதுனால வீண் விரோதம் ஏற்படலாம். சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தினமும் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல் வரிகளை படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து காரிய தடைகள் நீங்கும். குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். மேலும் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து கட்டாயமா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவரை வழிபாடு செஞ்சே ஆகணும். ஸ்ரீரங்கநாதரை கட்டாயமா வழிபாடு செஞ்சே ஆகணும். உங்களுக்கு அற்புதம், ஆனந்தம் எல்லாத்தையுமே அள்ளி கொடுக்குங்க. அப்படி முடியாத பட்சத்துல குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நலம் கூடும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.